வணக்கம். எழுத்து சொல் 10ஆம் வகுப்பு இலக்கணம். அதில் ஒரு அளபடைன்னு ஒன்று வரும். உயிரளபடை, ஒற்றளபடை இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. பின்னாடி அது டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ அந்த அளபடையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. இதில் உயிரளபடையில் உயிரளபடை எத்தனை வகைப்படும்னு கேட்பாங்க. அதுவும் ஒரு கொஸ்டின் இருக்குது. செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு 3 அளபடைகள் வருது. சரிங்களா? அதை வந்து நீங்கள் குறிப்பெடுத்துக்கணும். உயிரளபடையில் செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இது 3 வருது. சரிங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எது செய்யுளிசை, எது எண்ணிசை, எது சொல்லிசை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்க போகிறேன். செய்யுளிசைக்கு என்ன வரும்னாக்கா இங்கே ஓ ஓதல் வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ஓங்கிறது உயிர் நெடில் ஏழும் நீண்டு ஒலிப்பது செய்யுளிசை அல்லது இசை நிறை அளபடை அப்படிங்கிறாங்க. இந்த உயிர் நெடில்னா என்னன்னு தெரியுங்களா? அ அப்படிங்கிறது குறில், ஆங்கிறது நெடில். அ ஆ இ உயிர் எழுத்துன்னு தெரியுங்களா? ஆக உயிர் நெடில்னா ஆ இ உ அப்படின்னு நம்ம நல்லா நீட்டி பேசுவோம்ல, அதுதான் உயிர் நெடில். இது அளபடைன்னா என்னது? அளபெடுத்தல்னால நீண்டு ஒலித்தல்னு தான் அர்த்தம். ஆக நம்ம ஓதல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீட்டி முழக்கிறதுனால இங்கே அளவெடுத்து வருவது செய்யுள் இசை. செய்யுளில் வந்து ஒரு இசை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அழகாக இதெல்லாம் ரைமிங் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அப்போது செய்யுளிசை அளபடையில் என்ன வரும்? உயிரெழுத்துக்கள் நெடில், உயிர் நெடில் ஏழும் நீண்டு ஒலிப்பது செய்யுளிசை. ஏதாவது ஒரு லெட்டர் ஓ அப்படின்னு வரலாம், இல்லை ஆ அப்படின்னு வரலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது செய்யுளிசைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு டிப்பு கிடச்சிருச்சா? ஒரே ஒரு லெட்டர் ஓ அப்படின்னு வருது. அப்படி இல்லைன்னா ஆ அப்படிங்கிற சவுண்டு ஆ அப்படின்னு நீட்டி முழக்கணும். இதுதான் செய்யுளிசை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இன்னிசை அளபடை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இன்னிசை ரொம்ப ஈஸி. அது என்ன பண்ணும்? ரைமிங்காக இருக்கும். கெடுப்பதுவும் எடுப்பதுவும் திருக்குறளில் வரும் உங்களுக்கு. இந்த இதுக்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இது ஈஸியாகவே நீங்கள் உம்முன்னு வந்தாலே இது இன்னிசை அப்படின்னு எழுதிடலாம். இன்னிசைக்கும் இசை நிறைக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இசை நிறைங்கிறது செய்யுளிசைக்கு இன்னொரு பெயர். இது இன்னிசை, அவ்வளோதான். இன்னிசைனா கெடுப்பதும் இழுப்பதும் அப்படின்னு உம்னு வரதெல்லாம் நீங்கள் கண்ணை மூடிட்டு இன்னிசை அளபடை அப்படின்னு எழுதிடணும். அதுக்கு ஒரு டெஃபினிஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, இனிய ஓசைக்காக கொடுக்குறாங்களா, அந்த இனிய ஓசைக்காக அந்த ரைமிங் குறில் நெடிலாகி ஒலிப்பது. குறிலுங்கிறது என்னது? இங்கே கெடுப்பதுன்னு வரணும்.
எடுப்பதுன்னு வரணும். கெடுப்பது அப்படிங்கிறது தூங்கிறது உங்களுக்கு இங்கே நெடில். இத் ப்ளஸ் ஊ தூ, இந்த எடுப்பது அப்படின்னு வருது இங்கே நெடில். ஆக இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக ஒலிப்பது இன்னிசை அளபெடை. அவ்வளோதான், இவ்வளோதான். அது ரொம்ப ஈஸி. இன்னிசைக்கும் செய்யுளிசைக்கும் உங்களுக்கு வேறுபாடு புரிஞ்சிச்சிங்களா? இப்போ சொல்லிசைக்கு போகலாம். மொத்தம் 3 அளபெடை தான், அதில் ஏதாவது ஒன்று தான் வரும். இந்த சொல்லிசை அதை விட ரொம்ப ஈஸி. அது என்னன்றதை பார்க்கலாம். உரநசை ஈ, வரணசை ஈ அப்படின்றது. இந்த ஈன்னு வந்தாலே சொல்லிசை அளபெடைன்னு டக்குன்னு எழுதிடணும். புரிஞ்சிருச்சுங்களா? இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு, அவ்வளோதான். என்ன டெஃபினிஷன் தெரியுமோ தெரியாதோ, ஈன்னு வந்ததா சொல்லிசை அளபெடை, சொல் இசை அளபெடை. புரிஞ்சுதுங்களா? உரநசை ஈ, வரணசை ஈ அப்படின்னு வந்ததுன்னா சொல்லிசை அளபெடைன்னு எழுதிடணும். அதுக்கு என்ன டெஃபினிஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது, அவ்வளோதான். அது வந்து ஒரு எச்ச சொல்லாக அளவெடுக்கிறது. கடைசி வேர்டு, கடைசி லெட்டர், சரிங்களா? அது ஈன்னு வந்தால் நீங்கள் சொல்லிசை அளபெடைன்னு எழுதுங்க, ரொம்ப குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு புரியறதுக்காக தான் இதை சொல்கிறேன். உரநசை ஈ, வரணசை ஈ. ஒரு இடத்துல தழின்னு வரும். தழி ஈ, தழுவிங்கிறதுக்கு அர்த்தம் அது. தழி ஈ, அந்த ஈ வந்தாலே உடனே சொல்லிசை அளபெடைன்னு எழுதிடலாம். உங்கள் கொஸ்டின் பேப்பரில் வந்து, அதாவது லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர்லலாம் வந்திருக்கு, வெக்வார்க்கில்லை உரணசெய்யி இலக்கண குறிப்பு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுதான் இங்கே கொஸ்டின் போட்டிருக்கேன். கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இலக்கண குறிப்பு. வெக்குவார்க்கில்லை அப்படின்னா இது ஒற்றளபெடை. உரணசை ஈ அப்படின்னா இங்கே சொல்லிசை அளபெடை. இதான் ஆன்சர். விடைன்னு எழுதியிருக்கேன் பாருங்கள், இது ஆன்சர். இவ்வளோதான். இது கொஸ்டின் வந்திருக்கு, கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர் வந்திருக்கு 10th இது. ஆக சரி, இது என்னங்க திடீர்னு ஒற்றளபெடை சொல்கிறீங்கன்னு? ஒற்றளபெடை ரொம்ப ஈஸி. மெய்யெழுத்துக்கள் அளபெடுத்து வருவது ஒற்றளபெடை. மெய்யெழுத்துக்கள்லாம் என்னென்ன? இங்கு, இஞ்சி, அது ஒரு 10 கொடுத்துருக்காங்க உங்கள் புக்கில் பாருங்கள். இங்கு, இஞ்சி, இன்னு, இன், இம், இன், இவ், இ, இல், இல், இதெல்லாம் மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் 10ம் ஒற்று வருவது. ஒற்று வந்தால் ஒற்றளபெடை. மெய்யெழுத்துக்கள் அளவெடுத்து ஒற்று வந்தால் ஒற்றளபெடை ஆகும். அவ்வளோதான். அதில் ஆயுத எழுத்து வருதாம். ஆயுத எழுத்துக்கள் அளபெடுத்து வருவதும் ஒற்றளபெடை. இது மாதிரி வெக்குவார்க்கிலே அக்கு போட்டு வந்ததுன்னாக்கா நீங்கள் ஒற்றளபெடைன்னு ஈஸியாக எழுதிடலாம்.
ஒற்றளபெடைக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருது. அப்படி இல்லைன்னா எங்கிறைவன் இங்கு இங்குன்னு ரெண்டு இங்கு வந்திருக்கு. இப்படி வந்தாலே ஒற்றளபெடை அப்படின்னு எழுதணும். இதெல்லாம் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இலக்கணம்லாம் பயந்து ஓட வேண்டாம். இப்போது இதை டீட்டெயில்டாக கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். டீட்டெயில்டாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எழுத்து சொல்லு அப்படின்னா எழுத்தில் வந்து சார்பு எழுத்துக்கள் 10. சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? சின்ன கொஸ்டினில் கேட்பாங்க, சின்ன கொஸ்டினில் கேட்பாங்க. இதெல்லாம் முக்கியம். 10 அப்படின்னு எழுதிட்டா போகாது, அது என்னென்ன அப்படின்னு கேட்டான்னா வம்பு. சார்பு எழுத்துக்கள் 10 அப்படின்னு சொல்லிட்டு உயிர்மை, ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஏகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் இப்படி சொல்லிட்டு ஒரு 10 இருக்குது. இதில் ஏதாவது ஒரு 2 எழுதுன்னு சொல்லுவோம். சார்பு எழுத்துக்கள் எத்தனை, அதில் ஏதாவது ஒரு 2 எழுது, இப்படியும் கேட்கலாம். எப்படி கேட்பான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதுதான் இதை கொடுத்துருக்கேன். இதில் நம்ம இங்கே என்ன பாடம் படிச்சிருக்கோம்? உயிரளபடைனா என்ன, ஒற்றளபடைனா என்னன்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அளபடைனா என்னென்னா, அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல். அம்மா அப்படின்னு கூப்பிட்றோம், ஒரு சவுண்டாக கூப்பிட்றோம். அவங்கள கூப்பிட்றது, நம்ம கூப்பிட்றது அவங்க காதுக்கு விழணும். அம்மா அப்படின்னு கூப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆன்னு வர்றது இல்லையா, அந்த ஆங்கிறது என்னது? உயிரெழுத்து தானே. அதுதான் உயிரளபடை. அம்மா என்று நீண்டு ஒலித்தல் அளபடை. அது ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து சேர்ந்ததுனால உயிரளபடை அப்படின்னு சொல்கிறோம். தம்பி, அம்மா, இதெல்லாம் உங்கள் புத்தகத்தில் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இது சிம்பிளாக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்புறம் எதுக்கு அளபடை போடுறாங்க அப்படின்னாக்கா, செய்யுளில் ஒரு ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய அளபடை போடுறாங்க, அளவெடுத்து போடுறாங்க அப்படின்னு அதுக்கு இலக்கணம் சொல்கிறாங்க, அதுக்கு டெஃபினிஷன் சொல்கிறாங்க. ஏங்க இந்த அளபடை போடணும், சாதாரணமாக செய்யுள் எழுதக்கூடாதுன்னு? அது ஒரு இசை நயத்துக்காக. இப்போல்லாம் நீங்கள் பாட்டு பார்க்குறீங்களா, காற்று கீழே காற்று மேலே காற்று, அதெல்லாம் ஒரு ஜாலிக்காக தானே பார்க்குறீங்க. அதில் எதனா இலக்கணம் இருக்கா? ஆனால் இவங்க இலக்கண நயத்தோடு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதை கவனிங்க, இதெல்லாம் முக்கியமானது. செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய இந்த மாதிரி மொழி முதலில் வருவது, மொழி முதல் அப்படின்னு வர்றது வந்து செய்யுளிசை அளபடையில் ஒரு டெஃபினிஷன். மொழி முதல்ல வரும், அதுதான் ஓ ஓதல், உயிர் நெட்டெழுத்துக்கள் 7ம் வரும் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் மொழி முதல்ல வர்றது. நம்பர் 1 செய்யுளிசை அளபடை. சரியா? அதுக்கு அடுத்தது மொழி இடையில் வரும் உரா அர்க்கு அப்படின்னா, உரா அப்படின்னா சொல்றது ஆ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்து இங்கே இருக்குது பாருங்க. உரா இர் ப்ளஸ் ஆ அப்படின்னு தான் சொல்லுவோம், உரா அர்க்கு. அந்த உரா அர்க்கு மொழி இடையில் வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த மொழி இடையில் உரா அர்க்கு ஒரு நோய் அப்படின்னு, இது வந்து மொழி இடையில் வந்தால் இதுவும் செய்யுளிசை அளபெடை. மொழி இறுதியில் வருது, நல்ல படா அப்படின்னு வருது, படா பறை அப்படின்னு வந்தால் ஆ it plus ஆ, மொழி இறுதியில் வந்தாலும் இவை யாவும் செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. இது கொஞ்சம் டீட்டெயில் தெரியணுங்கிறதுக்காக இதை வந்து கொஞ்சம் விரிவாக கொடுத்துருக்கேன். முன்ன வந்து சும்மா டிப்ஸு ஆ ஓ அப்படின்னு வந்தால் கண்ணை மூடிட்டு செய்யுள் இசை அளபெடை இசை நிறை அளபெடைன்னு எழுதுங்கன்னு சொன்னேன். ஆனால் இது என்ன மொழி முதல்ல வரும், மொழி இடையில் வரும், மொழி இறுதியில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்கேன் செய்யுள் இசை அளபெடை வந்து. ஆனால் இதெல்லாம் உயிரெழுத்து, இர் ப்ளஸ் ஆ, அப்புறம் வந்து it plus ஆ எல்லாமே உயிரெழுத்து நெடில். சரிங்களா? நெடில் வரும். அப்போ நெடில் ஏழும் அப்படின்னு படித்தோமா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இன்னிசை அளபெடை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். செய்யுளின் ஓசை குறையாத இடத்திலும், செய்யுளோட ஓசை குறையாத இடத்திலும் குறில் நெடிலாக அப்படின்னு சொன்னாலே அதுதான் கெடுப்பதும் எடுப்பதும். இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இன்னொரு வாட்டி புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சொல்லிசை அளபெடை. சொல்லிசைன்னா என்னது? ஈ சொல்லியிருக்கலாம், உரணசை ஈ வரணசை ஈ. இதில் என்னங்க டெஃபினிஷன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, நசை என்றால் விருப்பம். இந்த இடத்துல உரன் நசை அப்படின்னு வருது. இந்த நசை என்றால் விருப்பமா, அதுக்கு பொருள் நசைக்கு பொருள் விருப்பம். விருப்பம் அப்படிங்கிறத விரும்பி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, விரும்பி, அந்த ஈ தான் அது. நசையி அப்படின்னு வருது, நசையி என்று அளபெடுத்தது. ஆக இது சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை நல்லா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஈன்னு வந்தாலே கண்ணை மூடிட்டு சொல்லிசை அளபெடை அப்படின்னு எழுதிடலாம். ஆக உங்களுக்கு ஒரு மார்க்கு டெஃபினட்டாக வரும் அப்படிங்கிறது தான் என்னோட.